You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
நாங்கள் வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணங்களுக்கு பிரிக்கப்பட முடியாத சமஷ்டி முறையிலான தீர்வை கோரி 100 நாள் செயற்திட்டத்தை கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து நடாத்தி வருகின்றோம். கடந்த 2022ஆம் ஆண்டு இதே 100 நாட்களை இதே வழி போராட்டமாக நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் பல்வேறு வழிகளில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை அரசாங்கத்திற்கு முன்வைத்திருந்தோம். ஆனால் கடந்த அரசாங்கங்கள் எங்களுக்கு எந்தவித பதிலும் இது தொடர்பாக தரவில்லை. தற்பொழுது உள்ள புதிய அரசாங்கமாவது இந்த தமிழ் பேசும் மக்களுக்கு சரியான சமஷ்டி தீர்வை தந்துதவுமாறு நாங்கள் மக்கள் அனைவரும் தொடர்ச்சியாக 100 நாள் இந்த கோரிக்கையை வைப்பதாக திட்டமிட்டுள்ளோம். அந்த வகையில் இன்றைய தினம் மூன்றாவது நாளாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் சிலாவத்தை தெற்கு கிராமத்தில் இந்த கவனஈர்ப்பை நடாத்துகின்றோம். எனவே இலங்கை அரசே, புதிய அரசாங்கமே எங்களுக்கு இந்த சமஷ்டி தீர்வை குரிய பதிலை மக்களுக்கு உடனடியாக தரும்படி நாங்கள் இந்த நாளில் இந்த கோரிக்கையை வைக்கின்றோம்.